ஒவ்வொரு மாவட்டமும் கூட தற்பொழுது முதல் மாவட்டத்தை தாண்டி பண்ண வேண்டும், முதல் மாவட்டத்தை தாண்டி செயல்படுத்த வேண்டும் என்ற திட்டத்தோடு மாவட்டத்தினுடைய தலைவர்களும் நிர்வாகிகளும் இணைந்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக படிப்படியாக இந்த யாத்திரை நிறைவடைகின்ற பொழுது தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவோம் என்ற நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு யாத்திரையாக இந்த யாத்திரை அமையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
பத்தொன்பது நாள்.
அதே மாதிரி மக்களை சந்தித்ததுக்கு பிறகு மறுநாள் காலையில் இந்த பகுதி சார்ந்த மக்கள் பிரச்சனைகள் முக்கியமாக என்ன இருக்கின்றதோ அந்த பிரச்சனைக்குட்பட்ட மக்களை சந்தித்து
arathangi சுற்றுவட்டார பொதுமக்களும் இன்று மாலை சரியாக நான்கு மணி அளவில் நமது arathangi வ உ சி திடலில் பாரத பிரதமரின்
அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டு அறிந்து அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முயற்சிகளை நம்முடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். எந்தெந்த வகையிலே ஆளுங்கட்சியாலே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அடிப்படை தேவைகள் இல்லாமல் எத்தனை எந்த அளவிற்கு மக்கள் சிரமப்படுகின்றார்கள், ஒவ்வொரு துறை சார்ந்த மீனவர்களாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், தொழிலதிபர்களாக இருக்கலாம், அப்படி பலதரப்பட்ட மக்களையும் கூட தினசரி ஒரு மாவட்டத்திலே நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம்.